வாடி ராசாத்தி புதுசா பழசா ரவுசா வாடி வாலாட்டி வரியா புலியா தனியா திரிவோரே யாருன்னு கேட்டா ஏய் உன் பேர மைக்கு செட்டு போட்டு உருமி காட்டு காட்டு காட்டு.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகம் கொடுத்தால் போதும். பெரியாரின் வரிகளோடு உலக மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை உயராய்வு வேல் அலைவரிசையின் வழியே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நம்முடைய அரங்கம் மகளிர் தின அரங்கம். பெண்களை புறந்தள்ளிவிட்டு என்றொரு நாள் போடும் வாழ்த்துக்களை மறுக்கிறோம் சகோதரர்களே. மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். ஆண் இல்லையே பெண் இல்லை, பெண் இல்லையே ஆண் இல்லை. ஆகவே சரிநிகர் சமானமாக வாழ்வோம். இதுவே எங்களின் கனவு. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இன்றைய நம்முடைய அரங்கத்தில் திருவாரூரை பூர்வீகமாக கொண்ட மலேசியாவில் வாழும் ஆளுமை பெண்மணி செம்மலர் செல்வராஜ் அவர்கள் வரம்புகளுக்கு அப்பால் என்ற தலைப்பில் நம்மிடையே உரை நிகழ்த்துகிறார். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக மகளிர் தின வாழ்த்துகளையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, இந்நிகழ்ச்சியை பாருங்கள். முடிந்தளவு பெண்களுக்கு கரண்டிகளுக்கும் இடையே புத்தகங்களை கொடுப்போம். மாற்றம் என்பதே மாறாதது. நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறை தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர்.
அனைவருக்கும் வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பங்கைய கை நலம் பார்த்தளவோ இந்த பாரில் அறங்கள் வளரும் அம்மா. முதல் இரண்டு வரிகள் எல்லோருக்கும் தெரியும். அடுத்த இரண்டு வரிகள் என்னவென்றால், பெண்கள் கை பார்த்துதான் இந்த உலகில் அறங்கள் வளருகின்றன. பெண் இல்லாவிட்டால் அறம் எங்கே வளரப்போகிறது என்றார் கவிமணி.
பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. ஆடை அணிகலன் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும் ஆண் ஆடவர்க்கு வே வேசித்திருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையைப் போல் வாழ்வதும் கெஞ்சுவதுமாய் கிடக்கும் மகளிர் குலம் மானிடர் கூட்டத்தில் வலிவற்ற ஒரு பகுதி. நிற்கையில் நீ நிமிர்ந்து நிற்பாய் குன்றை போல. பெண் கட்டு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுவதற்கே. பெண்கட்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுவதற்கே. பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுவதற்கே. பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுவதற்கே என்றார் புரட்சி கவி பாவேந்தர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். நூற்றாண்டுகளுக்கு முன்பே பெண் என்பவள் எவ்வாறெல்லாம் நிற்க, நடக்க, பேச அவரின் அறிவு செருக்கு என்ன சொன்னார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தலைக்குமாம். பூணு நல்லறத்தோடிங்கு பெண்ணொரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணமும் அச்சமும் நாயகற்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணுரட்குடி பெண்களின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ? அத்தகைய பெண்மையை போற்றுவோம், வணங்குவோம். அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திரு வி க அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அமிழ்தினி.
ஈரடி குறளுக்கு இலக்கணமாய் வாழ்பவர், தான் எனும் அகங்காரம் இல்லாதவர், தான் உற்ற பணியின் கண் செருக்கேனும் இல்லாதவர், பதவியிலும் பழகுதலிலும் பகட்டேதும் இல்லாதவர், எளிமையின் அடையாளமாய் இருப்பவர்தான் பிரைம்ஸ் வெல்னஸ் என்னும் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வரும் செல்வமலர் செல்வராஜு அவர்கள். புகழ்பெற்ற கல்வியாளர், ஹெச்ஆர்டிஎஃப் அங்கீகாரம் பெற்ற பயிற்றுனர், மிகச் சிறந்த பேச்சாளர், பல்வேறு துறைகளில் பதினைந்து ஆண்டுகால பணி அனுபவமிக்கவர், மிக உயரிய பதவிகளை அலங்கரித்தவர். மிக நுணுக்கமான அணுகுமுறைகள் கொண்டு சிறந்த வழிகாட்டியாக பல அமைப்புகளை உருவாக்க கருவியாக செயல்பட்டவர். முதல் மந்திரியின் துறை தொடங்கி பல்வேறு துறைகளின் தலைமை பொறுப்பை சிறு வயதிலேயே ஏற்றவர். முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை பெண்கள் சுய தொழில் முனைவோராக உருவாகி வருமானம் ஈட்டி வருகின்றனர் இவரது முயற்சியால். ஏழை எளிய மக்களை சாதனையாளர்களாக மாற்ற இயலும் என உலகிற்கு அறிமுகப்படுத்துவதே இவரது தலையாய பணி.
நேர்மறையான எண்ணங்களை தன் பேச்சினூடே விதைத்துச் செல்பவர். தனது தனித்துவமான ஆளுமை திறனாலும் சொல்லாடல்களாலும் நம்மை கவர்ந்திழுக்கும் அம்மா செல்வமலர் செல்வராஜ் அவர்களை வரவேற்று வரம்புகளுக்கு அப்பால் என்ற தலைப்பில் அம்மாவின் கருத்துக்களை காணொளி வாயிலாக கேட்கலாம். வாருங்கள் அன்பர்களே.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு அளித்த அஜித் அம்மாவுக்கும் அப்புறம் அவங்களுடைய மாணவர்கள் அனைவருக்கும் ஆஹ் அவங்களுடைய பள்ளிக்கும், பள்ளி இல்லை கல்லூரியில அவங்க நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னா எப்போதுமே வந்து I think இரண்டு வருடத்துக்கு முன்பு எனக்கு ஞாபகம் சரியா வரல, ஆனா கொன் பெண்டமிக் டைம்ல வந்து ஒரு நிகழ்வுல வந்து என்னை பேச சொல்லியிருந்தாங்க. அப்துல் கலாம் ஐயாவுடைய ஆஹ் மெமோரியல் டே நினைக்கிறேன், if I'm not mistaken. So அந்த டைம்ல பேசினது தான். அதுக்கு அங்கிட்டு வந்து திரும்பி அஜிதா அம்மா என்னை தொடர்பு கொண்டு, நாங்கள் தொடர்புல தான் இருக்கிறோம். அப்போ அவங்க நிறைய விஷயம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பசங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க அம்மா அப்படின்ட்டுன்னு சொல்லி. ஸோ அந்த வகையில திரும்பி என்னை நீங்க அழைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் என் பேர் செல்வமலர். ஆஹ் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மலேசியாவை தான். ஆனா எங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா தஞ்சாவூர் பக்கம் தான் எங்க அப்பா, எங்க அம்மா எல்லாம் வந்து சேலம் அந்த பக்கம். ஸோ எப்படி சுத்தினாலும் நம்மளுடைய மண்ணெல்லாம் ஒரே மண்ணு. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேருந்து வந்த பொண்ணு தான் நானும். ஆஹ் அந்த வகையில அம்மா என்கிட்ட சொல்லும் போது பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசலாமே மலர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முதல்ல நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னா, ஆஹ் லைஃப்ல வந்து முதல்ல நீங்க வந்து ஒரு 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 பெண்ணா நம்ம வந்து ஈக்குவல் ரைட்ஸ்க்கு ஃபைட் பண்ணணும், ஈக்குவல் ரைட்ஸ்க்கு ஃபைட் பண்ணணும் அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது girls must fight for equal rights, women must fight for equal rights. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஈக்குவல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அந்த மென்னை வந்து பெஞ்ச் மார்க்கா வச்சுட்டு அவங்க அளவுக்கு நமக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி போராடுறதுல வந்து அர்த்தம் இல்லாத மாதிரியே இருக்கு. அதாவது இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதாவது வந்து அவங்க தான் பெஞ்ச் மார்க் அப்படின்னு யார் சொன்னது? ஸோ சில நேரங்கள்ல வந்து ஆண்களை விட அதிகமாகவும் பெண்கள் வந்து எவ்வளோ சாதிச்சிருக்காங்க. நிறைய பேரை சொல்லலாம், கல்பனா சாவ்லா பேரு சொல்லலாம், மிஷேல் ஒபாமால இருந்து. ஒபாமாவோட உண்மையான வெற்றிக்கு பின்னாடி மிஷேல் ஒபாமா தான் இருக்காங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெண்கள் ஆண்கள் அப்படின்னு பிரிக்கவே தேவையில்லை. சில நேரங்கள்ல சில ஆண்களுக்கு அந்த பெண்மைத்துவம் இருக்கும், ஃபெமினிசம்னுவாங்க. அது போல வந்து சில பெண்கள்கிட்ட மேஸ்குலினிசம் இருக்கும், அதாவது கொஞ்சம் மேஸ்குலினா இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி பிரிக்கவே தேவையில்லை. ஆனா ஒரு பெண்ணா பிறந்துட்டு பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இதுதான் தவறு அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது அது வந்து சமுதாயமே ஒரு ஒரு கோட்பாடு, அதாவது ஒரு ஒரு ஆஹ் எனக்கு சில தமிழ் வார்த்தைகள் வந்து என்ன வருதோ அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதாவது இப்படிதான் இருக்கணும், இந்த கோட்டுக்குள்ளதான் இருக்கணும் பெண்கள் அப்படின்னு சொல்லி அந்த நம்மளுடைய கலாச்சாரமாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்க ஒரு மாதிரி ஒரு கோட்பாடு போட்டுட்டாங்க. சோ அப்ப என்ன ஆயிடும், அந்த கட்டத்துக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறது வந்து செட் பண்ணிட்டாங்க. சோ நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த மேல் ஷாவினிசம் அல்லது வந்து மேல் டாமினிசம் ரொம்ப அதிகம். அதாவது ஒரு பொண்ணு நல்லா பேசிட்டா, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா பேசுது, இது ஏன் பேசுச்சு அப்படின்றவாங்க. அல்லது வந்து ரொம்ப ஓவரா பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தலைமைத்துவத்துல ரொம்ப இந்த சிக்கல் வரும். இந்த பெண்ணு வந்து ஒரு லீடரா ஒரு உரக்க சவுண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு இயக்கமாக இருக்கட்டும், வீட்டுல கூட ஒரு ஒரு பொண்ணு வந்து ஒரு ஹஸ்பண்ட ஏதாவது ஒரு பதிலுக்கு பதில் எதுவும் கொடுத்துட்டா கூட ஓ குயின் கண்ட்ரோல் அப்படின்றாங்க. ஓ கியூசி போல இவங்க தான் புடிச்சு வச்சிருக்காங்க வீட்டுக்கார அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி தலவாணி மந்திரம் போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து சமுதாயம் வந்து அதாவது நமக்கு கொடுக்குற பேரு தானே, எப்படி சுத்தினாலும். ஓடுகாலி இருக்கு, ஓடுகாலன்னு இல்லை. அதாவது ஓடுகாலி அப்படின்னா மலேசியாவில வந்து ஓடுகாலினா விட்டு விட்டு ஓடிப்பட்ட ஒரு பொண்ணு அப்படின்னுவாங்க. ஓடுகாலி பாரு ஓடி போச்சு அப்படின்னு. ஆனா ஒரு ஆண் அப்படி பண்ணும்போது அதை சொல்ல மாட்டாங்க, வாயாடி அப்படின்னுவாங்க. நான் வாயாடன்னு இல்லை, அதாவது ஒரு பொண்ணு வாயாடக்கூடாது, ஏன் வாயாடுற அப்படின்னுவாங்க. ஒரு பையன்கிட்ட போய் சொல்ல மாட்டாங்க, ஏன்டா வாயாடுற அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சோ அது எப்படி அதிக பிரசங்கிதனம் பண்ணாத. சோ சில நேரங்கள்ல இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு லேபிள் இருக்கு, பெண்களை ஒட்டிய ஒரு ஒரு லேபிள்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு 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 லேபிளிங் பண்ணியிருக்காங்க, நமக்கே தெரியாம ஒரு லேபிளிங் நடக்கும், சரிங்களா? சோ அது வந்து டெஃபினெட்லி நான் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னா, ஒரு பெண்ணா பிறந்துட்டா ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லைங்க. அதை முத நான் சொல்லிடுறேன். அதுக்குன்னு நீங்க போயிட்டு ஜாலியா கூத்தடிக்கலாம், ஆனா பெண்ணுனா என்ன வேணாலும் பண்ணலாம், ஆணுக்கு பண்றதில்ல, அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்லுவாங்க, இந்த ஸ்மால் மைண்டா சிந்திக்காதீங்க. அதாவது சம்டைம்ஸ் சில பேர் சொல்லுவாங்க, ஆமா நாங்க சட்டை கழட்டிட்டு போவோம், நீங்களாம் சட்டை கழட்டிட்டு போவீங்களா அப்படிலாம் கொஞ்சம் முட்டாள்தனமா சில பேர் பேசுவாங்க. எனக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை. நான் சொல்றது வந்து அறிவுத்தன்மையிலையும் சரி, இல்லை செயல்திறன்களையும் செயல்திறன்களிலாக இருக்கட்டும், உங்களுடைய அறிவுத்திறனாக இருக்கட்டும், எப்படி சுத்தினாலும் அந்த பெண்கள் தலைமைத்துவமாக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு ஒரு நம்மளனாலே அதை செய்ய முடியும் அப்படிங்கறதான் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புறேன். ஸோ அதனால முக்கியமா நீங்க அந்த அந்த பாக்ஸுக்குள்ள இருக்காதீங்க அப்படின்னு சொல்றேன். அப்படி இதை கேட்டுட்டு இருக்கிற ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து எங்களையும் அந்த கட்டத்துக்குள்ள போடாதீங்க. ஏன்னா எல்லாருமே நீங்களும் வந்து சில நேரங்கள்ல ஆண்கள் தான் வந்து பெண்களை தூக்கி விடுறவங்க. அதாவது உங்களை தான் நம்ம ரொம்ப லுக் அப் பண்ணுவோம். ஒரு ம ஒரு ஆணை நாங்க ரசிக்கிறோம் அப்படின்னா, எந்த ஆண் வந்து ஒரு பெண்ணை ரசிக்கிறானோ அந்த ஆணை நாங்க ரசிப்போம். எந்த பெண்ணை பார்த்து ஒரு ஆண் பொறாமப்படுறானோ அல்லது வந்து அவனுக்கே ஒரு இன்ஃபீரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது இல்ல, ஒரு பொண்ணுகிட்ட போகும்பொழுது ஒரு மனைவியாக இருக்கட்டும், அது கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், பண்றாளே அப்படின்னு சொல்லும்போது ஒரு தனக்குள்ளேயே ஒரு பயம் வரும் பாருங்க அந்த ஆண் மகனுக்கு. அது அழகு இல்லை அப்படின்னு சொல்ல வரேன். அழகே இல்லை அது. அதனால வந்து ஒரு ஆண் அழகா இருக்கணும் அப்படின்னா ஒரு பெண்ணை வந்து மதிக்கணும். அது போல ஒரு பெண் அழகா இருக்கணும் அப்படின்னா அந்த பொண்ணு பணிஞ்சு போகணும், அந்த பொண்ணு வெக்கமா போகணும், கோலம் போடணும் காலைல, அப்படிலாம் அர்த்தமே இல்லைங்க. அப்படின்னு பார்த்தா என்னுடைய என் கணவரை நான் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது அது டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கு. என்னுடைய வளர்ச்சியில ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நான் உறக்க தட்டி பேசினேன்னா அவருக்கு அது பிடிக்கும். அதாவது நல்லா பேசினேன், நல்லா சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி வெளியே போகும்பொழுது நிறைய பேர் அந்த மாதிரி எங்ககிட்ட சொல்லுவாங்க, எப்படிங்க இந்த பொண்ணை வச்சு மேனேஜ் பண்றீங்க, ஐயோ அப்பா அப்படின்னு அவங்க தான் ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ஆனா என் வீட்டுக்காரர் சிரிச்சுட்டு தான் வருவார், இன்னும் சமூகம் மாறல பாரு அப்படின்னு. எப்படிங்க வாழ்றீங்க இவங்களை வச்சுட்டு அப்படின்னுவாங்க. ஏன்னா நான் வந்து வெரி ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி விமன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது சமுதாயம் எப்படி பாக்குது பாருங்க. ஆனா என் வீட்டுக்காரரு நார்மலா இருப்பாரு. அவர் சொல்லுவாரு, பாரு இன்னும் திருந்தல, அவங்களோட சிந்தனை பாரு அப்படியேதான் இருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. சோ இது வந்து கொஞ்சம் டெஃபினெட்லி மாறும். அடுத்து நான் உங்கள்கிட்ட கடைசியா ரெண்டு மூணு விஷயம் சொல்றதுனால நான் சொல்ல விரும்புறேன். இது ஆண்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய சோசியல் மீடியா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து சோசியல் மீடியா அப்படின்னு வரும் பொழுது பெண்களை நீங்க உங்களை வந்து எப்படி சித்தரிக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு எப்படி நீங்க you you show to the world, how do you show yourself to the world, how you want the world to see you அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்கு பாருங்க. How do you want people to see you? ஒரு ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு மரியாதை வரணுமா, அல்ல உங்களை பார்க்கும்போது ஒரு ஒரு செக்ஸ் ஆப்ஜெக்டா இருக்கணுமா? அதாவது ஒரு இமேஜ்க்காக அலையிற ஒரு பெண்களா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து மறுபடியும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மலரக்கா சொல்றேனே நினைச்சுக்கோங்க. அதாவது என்னன்னா, ஒரு ஒரு பெண்ணு அப்படின்னா நான் அழகா இருந்தாதான் எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை டெஃபினெட்லி உங்க மைண்ட்ல இருக்கக்கூடாது. இந்த நிறைய உங்க தோல் வந்து மாநிறமா இருக்கும், ஆனா அந்த தோலை வந்து எப்படியாவது சிகப்பா ஆக்கிடணும், முடிஞ்சா வெள்ளை வெள்ளையேன்னு ஆக்கிடணும், அதுக்கான கிரீமு அது இதெல்லாம் பூசி அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். ஏன்னா நீங்க உங்களை மொத நீங்க எப்படி இருக்கீங்களோ அவ்வளோ அழகா நீங்க உங்களை ரசிக்கணும். நீங்க கருப்பா பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, கண்ணாடி ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது நீங்க ரசிக்கணும். எனக்குன்னு ஒரு தனி அழகு இருக்கு. மாநிறமா இருந்தேன்னா எனக்குன்னு ஒரு தனி அழகு இருக்கு. நான் சோப்பா இருந்தேன்னா நான் செ- சிகப்பா பிறந்துட்டேன், எனக்குன்னு ஒரு தனி அழகு இருக்கு. அந்த மாதிரி நினைக்கணும். அதை விட்டுப்புட்டு எல்லாருமே எல்லார் மாதிரியும் அழகா இருக்கணும், நானும் பயங்கரமா இருக்கணும், அதுல தவறே இல்லை. அழகா இருக்கணும் அப்படின்றது வந்து தவறே இல்லை. சில பெண்கள் அலங்கரிக்க பிடிக்கும், அவங்களுக்கு வந்து மேக்கப் போட பிடிக்கும், அவங்க அழகா உடுத்த பிடிக்கும், அதெல்லாம் தவறே இல்லை. நான் அதெல்லாம் குறை சொல்லவே மாட்டேன். ஆனா இல்லாத ஒண்ண நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லி காட்டுறது பொய், சரிங்களா? அந்த பொய் உலகத்துல நிறைய பெண்கள் மாட்டிட்டு இருக்காங்க, கல்லூரி பெண்கள் எஸ்பெஷலி. சோசியல் மீடியால வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ முடிய மூஞ்செல்லாம் எடிட் பண்ணி முகத்தெல்லாம் அழகா காமிச்சு டபுளா காமிச்சு, குண்டா இருக்கிறவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் காமிச்சு ராத்திரி போஸ்ட் பண்ணிட்டா நாளைக்கு யாரும் லைக் பண்ணலையே, ஒரு நூறுக்கு மேல லைக் வந்துட்டா ஓகே லைக் வந்துருச்சு. ஆனா ஒரு நல்ல விஷயத்த, நல்ல கருத்தை, தரமான விஷயத்த போடும் பொழுது, அல்லது உங்க முகம் நார்மலா இருக்கிறத நீங்க போடும் பொழுது லைக் கிடைக்க மாட்டேது. நீங்க உடுத்திட்டு டிங்கு டாங்கன்னு வந்து நின்றாலே உங்களுக்கு லைக்ஸ் கிடைச்சிருது. சோ அது போலி உலகம்னு சொல்றேன் கண்ணுங்களா. அதனால ரொம்ப முக்கியம். அவங்க லைக் பண்றது மேட்டர் இல்லை. நம்ம மொத நம்ம லைஃப்ப லைக் பண்ணணும். நம்ம மொத நம்மளோட தோற்றத்தை லைக் பண்ணணும். எவ்வளவு கருப்பா இருக்கோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு சிகப்பா இருக்கோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு ஸ்லிம்மா அழகா இருக்கோன்றது முக்கியம் இல்லை. முக்கியமே வந்து நம்ம இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கையை எப்படி அழகா நகர்த்தி கொண்டு போக போறோம், ஒரு பவர்ஃபுல்லான பெண்ணா எப்படி நகர்த்தி கொண்டு போக போறோம்ன்றதுதான் மேட்ரு இருக்கு. ஸோ அதை நீங்க சிறப்பாக செய்யணும். அதனால இந்த சோசியல் மீடியா வலையில போய் மாட்டிக்காதீங்க. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி சரியான அளவோட அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்க அதுல போயிட்டு சிக்கி மாட்டிக்காதீங்க. அதை எப்படி பயன்படுத்தணும்ன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இந்த இந்த போஸ்ட் பண்றது இதெல்லாம் வேண்டாம். அப்படியே பண்ணீங்கன்னா உங்க ஃபேமிலி கூட உங்க ஃப்ரெண்டு கூட போறீங்க போடுங்க. அது வந்து நீங்க போலியா காமிக்காதீங்க அப்படின்றதுதான் நான் சொல்றேன். ஏன்னா பல பேர் இந்த சோசியல் மீடியால வலையில மாட்டிக்கிட்டு இருக்கிற பெண்கள் நான் பல பேர் பார்த்திருக்கிறேன். அப்புறம் இறுதியாக நான் என்னுடைய உரையை முடிக்காத முன்னாடி உங்களுடைய தன்னாளுமை எந்த அளவுக்கு உங்களோட செல்ஃப் எஸ்டீம் இருக்கணும், இது சூப்பர் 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 இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்க, சரி நீங்க லைஃப்ல வந்து யாரு ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா, எங்க அம்மா, என்னுடைய பிரதர், என்னோட சிஸ்டர், இவங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொன்னாங்க. எஸ், அவங்க எல்லாம் இம்பார்ட்டன்ட். ஆனா அவங்க சொன்ன அந்த லிஸ்ட்ல இப்ப இந்த கேள்வியை உங்களுக்கு முன்னாடியே நான் வச்சு நான் உங்களுக்கு யாரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்க முதல்ல எடுத்தோடனே மேபி உங்க கணவரை சொல்லுவீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா. அப்படி இல்ல நீங்க மாணவரா இருந்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு இம்பார்ட்டன்ட் சொல்லுவீங்க, இல்லாட்டி உங்க அப்பா, டெஃபினெட்லி பேரண்ட்ஸை சொல்லுவீங்க சார். நிறைய பேரு இந்த மாதிரிலாம் லிஸ்ட் போடுவீங்க. ஆனா எல்லா லிஸ்ட்லயும் உங்க பேர் இருக்காது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு யாரு இம்பார்ட்டன்ட் சொல்லும் போது நான் தான் இம்பார்ட்டன்ட் எனக்கு அப்படிங்கிறது ஒரு மேட்ரு உங்களுக்குள்ள வரணும். ஸோ யாரையும் உங்களை வந்து கட்டுப்படுத்த விடாதீங்க, யாரையும் உங்களை வந்து அதாவது ஜட்ஜ் பண்ண விடாதீங்க, யாரையும் உங்களை வந்து தாழ்த்த விடாதீங்க, யாரையும் உங்களை வந்து அஹ் அதாவது வீழ்த்த விடாதீங்க. ஓகேவா? அதாவது அவங்க அவங்க யார் நிர்ணயிக்க, நீங்க வந்து குட்டா பேட்டான்றது அவங்க யார் நிர்ணயிக்க? So you must first love yourself so so much. உங்க லைஃப் நீங்க தான் லவ் பண்ணணும். ஒருத்தன் வந்து ஜட்ஜ் பண்ணி ப்ரைஸ் டேக் போடுறது இல்லை நம்ம லைஃப். என்னைக்குமே don't expect people to validate you. உங்களுக்கு ஓகேவா சார், உங்களுக்கு பிடிச்சாதான் இந்த வேலைலாம் வேண்டாம். சில நேரம்ல அது சமுதாயத்துக்கு போகணும், அது நல்லவங்களுக்கு போய் சேரணும். நான் செய்யறது நல்ல விஷயம். ஒரு பொண்ணா இருந்து நான் பல விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒரு கல்லூரி மாணவியா இருந்து நான் பல விஷயம் எனக்காக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா படிச்சுட்டு இருக்கேன். என்னோட தீசிஸை வந்து சூப்பர்பா செய்ய போறேன். ரிசர்ச்லயே டிகிரிலேயே நான் தான் ஒன் ஆஃப் the top ஸ்டூடெண்டா ஆக போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஒரு பிஹெச்டி படிப்பா இருக்கட்டும், மாஸ்டர் படிப்பா இருக்கட்டும், உங்களை வந்து குளோபல் அளவுக்கு கொண்டு போற திறமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி அதுல இறங்கணும். அதை விட்டு போட்டு இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க ஏன் அதை செய்யறாங்க, ஏன் இவங்க இதை செய்யல, இவங்க எப்படி என்னை விட வெட்டிட்டு போகலாம், அவங்க எப்படி என்னை விட இன்னும் பயங்கரமா செய்யலாம், இந்த மாதிரி மத்தவங்களை பத்தி சிந்திச்சு சிந்திச்சு மத்தவங்களை பத்தி குறை சொல்லி குறை சொல்லி உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. சரிங்களா? டெஃபினெட்லி காதலை பத்தி பேசணும்னு ஆசை. ஏன்னா பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே பல மேட்ரு இருக்கும், காதல் வலையில விழுறதுலாம். ஆனா இப்ப நேரம் பற்றாக்குறை. நான் நிச்சயமா அஜித் அம்மா கிட்ட சொல்லி அடுத்த முறை உங்கள்கிட்ட கெம்பஸ் காதல் அப்படின்னு சொல்லி கெம்பஸ் லவ்னு சொல்லி ஒரு தலைப்புல பேசலாம்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா இப்போ நேரம் பற்றாக்குறை. நான் ஒரு அளவுக்கு எனக்கு எனக்கு பிடித்த சில விஷயங்களை உங்களுக்கு அழகா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நேர்ல உங்களெல்லாம் வந்து பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க, my prayers and best wishes will always be there for all our Tamil girls, all our people in Tamil Nadu. And definitely Ajitha ma'am உடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ப்ரேயர்ஸ் டெஃபினெட்லி இருக்கும். Always remember you are a powerful women. ஓகேங்களா? Powerful soul. Life செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. நான் என்ஜாய் சொல்லிட்டாலே எல்லாரும் என்ன கனெக்ட் பண்ணுவீங்க, ஓ ஜாலியா இருப்போம், மேடம் மலர் சொல்லிட்டாங்க ஜாலியா இருப்போம், அப்பனா படிக்க தேவையில்ல ஜாலியா இருப்போம். அந்த ஆங்கிள் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, லைஃப் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப். உங்களுக்கு ஒரு தடவை தான் வாழ முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில நான் எங்க போய் நிக்கணும், பெருசா உடைச்சு வாங்க. உங்க வீடு, உங்க தமிழ்நாடு, உங்க உங்க சமூகம் அப்படின்னு மட்டும் இல்லாம உங்க கிராமம், உங்க ஏரியா மட்டும் இல்லாம உடைச்சு வாங்க, குளோபலா வாங்க. அது வந்து ஒரு பெரிய பிரேக் உங்களுக்கு கொடுக்கும். நான் நினைச்சு பார்த்ததே இல்லை. ஒரு சின்ன வீட்டுல பிறந்து வளர்ந்து, எங்க அப்பா வந்து ஒரு எலக்ட்ரிஷியன், எங்க அம்மா வந்து ஒரு இல்லத்தரசி தான். ஆனா நான் வந்து போயிட்டு யூஎஸ்ல படிப்பேன், நான் வந்து லா படிப்பேன், யூகேல முடிப்பேன், நான் வந்து ஏஷியால one of the fellowships fellows of Asia Foundation, இதெல்லாம் ஆசியாலே ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்ல தலைவி, அதாவது ஒரு யங்கான எக்ஸ்பைரிங் லீடர் அப்படின்ற அவார்ட்லாம் எனக்கு லாஸ்ட் இயர் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு இதெல்லாம் நான் சத்தியமா நான் நினைச்சே பார்த்தது இல்லை தெரியுங்களா? அதனால உங்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, நெவர் ஸ்டாப் ட்ரீமிங், ஐயா கலாம் சொன்னது போல. பட் அதுக்கு வேலை நீங்க செய்யலைன்னா ஒண்ணுமே நடக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த ஒரு சிறு வார்த்தைகளோட சிந்தனையோட உங்களுக்கு எல்லாமே வாழ்த்து தெரிவிச்சு விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். ஆனா உங்க எல்லாருக்குமே விஷ் பண்ண மறந்துட்டேன் நான். மகளிர் தின வாழ்த்துக்கள். கொஞ்சம் பிலேட்டட் ஆயிடுச்சு, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். And happy women's day. May all your dreams come true. Best wishes. Thank you.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
வாடி ராசாத்தி.